அல்லாஹ் தண்டிப்பான், மன்னிக்கவும் செய்வான். மன்னிக்காமல் தண்டித்தால் பிறகு சொர்க்கம் கிடைக்கும். இணை வைத்து விட்டு ஒருத்தன் மூத்தா போயிட்டான், பாவமன்னிப்பு தேடல, சொர்க்கம் கிடையாதுடா, சொர்க்கம் ஹராம்ல அது. அப்படிப்பட்ட வார்த்தையை எழுதி வச்சிருக்கிய. என்ன எழுதி வச்சிருக்கான் பாருங்க. ஹனீஃபா பாட்டை சொல்லிட்டு மௌலுது பாட்டை சொன்னா ஈஸியா வழங்கும். அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுது, இந்த பாட்டு கேள்விப்பட்டீங்களா? அதுல உள்ளடியில கஸ்தூரி மனம் கமழும் தங்கள் மேனியை இந்த கண்களாலே காணுகின்ற ஆவல் ததும்புதே. ரசூலா பார்க்கணும் ஆசையா இருக்கான், சுருக்கமா வழங்கிடுங்க. அது எல்லாருக்கும் இருக்கும். ரசூலா பார்க்க யாருக்கும் ஆசை வராது. எல்லாம் அதுக்காக ரசூலா மூத்தா போன பிறகு மறுமையெல்லாம் பார்க்கலாம், இப்போ பார்க்க முடியாது. இப்போ பார்க்கனால ஒரு பெருசு ஒன்றும் கிடையாது. ரசூலா பார்க்கணுங்கிற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். இதை சொல்லிட்டு கஸ்தூரி மனம் கமழும் தங்கள் மேனியை கண்டு காணுகின்ற எண்ணத்திலே ஆவல் ததும்புது. புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில். புஷ்பங்களின் மகரந்தம்னா என்ன? பூ. மகரந்தம்னா பூ சொல்லு, பூக்கு தான் மகரந்தம்னு சொல்லுவாங்க. மகரந்தம் அப்படியே விளையும் பொழுது பூவா மாறி போயிடும். புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில். மதினாவெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த இடம் தானே, அதையெல்லாம் பூங்கிறார். அந்த தரையை இலக்கியமா சொல்லல, உண்மையிலே தரையை பூன்னு நினைச்சிட்டு வேணும் சொல்றாங்க. அதுக்கு பிறகு நான் புரள வேண்டும் உருள வேண்டும் போல் இருக்குதே, புரள வேண்டும் உருள வேண்டும் போல் இருக்குதே. அது என்ன கழுதையா தரையில இருந்து உருள்றதுக்கு? ஏன் இப்படி சொல்றான்? ரசூல்லா நின்ன இடம், அதனால உருளணும். அபுஜெயில் அங்க நின்னான். ரசூல்லா எங்கெல்லாம் பீச் ஆகல அங்க அபுஜெயில் பீச் இருப்பான், ஃபிரௌன் பீச் இடத்துல மூசா நபி பீச் இருப்பாங்க. இதான் Islam. இதுலயே ஆர்வம் வைக்க முடியும். உருள்றது பிறல்றதெல்லாம் இஸ்லாமிய கலாச்சாரமா? அடே மற்றவர்கள் உருண்டுகிட்டு அதை வணக்கம்மா, நீ செய்வியா? இப்படி உருளை படிக்கிறனால தர்கால போய் பிள்ளைய போட்டு பரட்டுறான். ஒரு வயசு பிள்ளைய தூக்கிட்டு போய் தர்கா ரெண்டு கவலோடு இப்படி உருட்டுவாங்க பார்த்துருக்கலாம். பறக்கத்தை ஏத்துறாங்களாமா இப்படி. அது வீல் வீல்னு கத்தும். அவுளியா அந்த அழுகையை குறைக்க முடியல. அந்த அவுளியா அழுகையா தடுக்க முடியுதா? சத்தம் போடும் சத்தம். அந்த தர்கா ரெண்டு கபூர்ல உருட்டுறதுக்கு 100 ரூபா 150 ரூபா வாங்குறான். இந்த மாதிரி கலாச்சாரம் சொல்லி தரவா Islam வந்துச்சு. இந்த மாதிரி உருளணும், தரையில புரளணும், வாசப்படியில் முத்தமிடணும், அங்க போட்டு உருள் இருக்கானே. இதைத்தான் மௌலூதுல எழுதி வச்சிருக்கான். படிக்கிறேன். லா கத்பியல் அஸ்பாப் ஃபஜ்து ஹாதல் பாப் உகப்பிலுல் அதாப் அபுகீரல் அஹ்பாப். இது ஒரு சினிமா பாட்டு தான். ஓராயிரம் பார்வையிலேன்னு ஒரு பழைய பாட்டு. இதெல்லாம் 50 ரூபா மெட்டு. அப்போ 50 ரூபா இருந்தால் தான் ஓதுவோம். அந்த நேரத்தில் இந்த ஹிந்தி பாட்டுலாம் எடுப்போம். ஹிந்தி பாட்டு எனக்கு உருது ஹிந்தி தெரியாது, ஆனால் அந்த பாட்டு மட்டும் தெரியும்.
சௌ சால் பேஹிலே, உச்சரிப்பு தப்பாக இருந்தாலும் இருக்கலாம், எனக்கு உருது தெரியாது, கேள்விப்பட்டு சொல்கிறேன். சௌ சால் பேஹிலே முஜே தும்சே ஆ கயா, முஜே தும்சே ஆ கயா, ஆஜ் भी है और कल भी रहेगा, तुम रूठा ना करो मेरी जान निकल जाती है, मौलाए सल्ली वसल्लिम दाई मन बदा, तुम रूठा ना करो मेरी जान निकल जाती है, तुम हंसती रहती हो तो बिजली से चमक जाती है, 100 साल पहले மௌலாய சல்லி வசல் மனம் எங்கும் மேடை மேலே. தமிழ் பாட்டு. சௌசால் பெஹலேங்கிற ஹிந்தியிலிருந்து ஒரு சுடு சுட்டான் சினிமாக்காரன், மனம் எங்கும் மேடை மேலே. அதில் சுட்டு மௌலுது படிச்சு விட்டாங்க. நாங்களும் இருக்க மௌலுது இந்த மாதிரி. அது ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? என்ன பாட்டுக்குனாலும் ஒரு எந்தெந்த பாட்டு. இப்போ புது பாட்டுலாம் கவனிக்கிறது இல்லை, கவனிச்ச உடனே எடுத்துடலாம். புது பாடம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் எந்தெந்த பாட்டு, சில பாட்டு அடிக்கடி பஸ்ஸில் போகும்போதெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் எடுத்துடலாம், அடிக்கடி காதில் வந்து உழுது. இந்த மாதிரி லேட்டஸ்ட் பாட்டு எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம்? இன்ன பைத்தனந்த சாக்கினூஹு சாக்கினூஹு லைச முஹ்தாஜன் ஈல சூருஜி வஜுஹுக்கல் வல்லாஹு ஹுஜ்ஜதுனா ஹுஜ்ஜதுனா யௌம யஅத்தின் நாசு பில் ஹுஜஜி. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தானே, இது போல பாட்டு நாங்கள். இதில் டியூன் தெரியும், டியூனை வச்சு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மட்டும் எடுக்கலாம். சில பாடல்கள் நாங்கள்லாம் பாடும்பொழுது போட்டியே நடக்கும். மோலுதெல்லாம் பக்தி இல்லைங்கிறதை சொல்றேன். பக்தியாக ஓதுபவர்கள் ஓதுவதில்லை, பொய். பக்தியாக எவனும் ஓதவில்லை, மக்கள் அப்படி பக்தியாக நினைச்சிட்டு இருக்கான். அதனால அவங்களை தாங்க முடியல. ஓத வாங்க என்ன விட்டுட்டே நம்ம அலோன்ஸ் பண்றான், அஜத்மார்லாம் கிடந்து சாவுறான். பக்தி அஜத்மார்களுக்கு கிடையாது. என்ன இந்த மர்சால ஓதக்கூடிய காலத்தில் சில பேர் எம்ஜிஆர் ரசிகனா இருப்பான். எம்ஜிஆர் ரசிகன் எம்ஜிஆர் பாட்டை போட்டு விடுவான். இன்ன பைத்தன்னந்த சாக்கினுஹு லைஸ முஹ்தாஜன் இல சுருஜி வஜுஹுக்கல் வல்லாஹு ஹுஜ்ஜத்துனா யௌம யஅத்தி நாசு பில் ஹுஜஜி யௌம யஅத்தி நாசு பில் ஹுஜஜி. அச்சம் என்பது மடமையான எம்ஜிஆர் ரசிகன் எடுப்பான். சிவாஜி ரசிகன் சும்மா இருக்க மாட்டான், அதுக்கு மேலே எடுப்பான். இன்ன பைத்தன்னந்த சாக்கினுஹு லைஸ முஹ்தாஜன் இல சூருஜி வஜூகல் வல்லாஹு ஹுஜ்ஜதுனா.
வஜ்ஹூக்கல் வல்லாஹு ஹுஜ்ஜதுனா யௌம யத்தின்னாசு பில் ஹுஜஜி பில் ஹுஜஜி. இப்படி படிச்சுட்டு வரும் இடையில காதலாடி வரும் ஓடிக்கிட்டு இன்ன பைத்தனத சாக்கி நூகலை சமுஹதஜன் இல சூரூஜிம்பா. எதிரி அப்படியே பயங்கருவான். ஏன் தெரியுமா செய்யறது? இப்படி படிச்சா தான் அதிகமான மக்கள் எங்களை கூப்பிடுவான். நல்ல ஓர்ந்து வராங்க இந்த மாதிரி பரிசா பசங்க, அவங்களையா கூப்பிடு. இது எப்படி பக்தி பரவசமா இருக்கும்? ஏன் சொல்றேன்னா, ஒரு காலத்தில் நடந்த கூத்து அதை இன்னைக்கும் பிடிச்சி வச்சுட்டு வம்பு பிடிச்சிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அது இந்த இரவு எல்லா ஓட்டைகளும் எங்களுக்கு தெரியும். மோழுது ஓத தெரியாமல் ஓதாமல் இல்லை, உங்களை விட பிரமாதமாக ஓத முடியும். உடனே சொல்லுவாங்க, இவங்களுக்கு அரபு நாட்டில இருந்து கத்த கத்தையா பணம் வருது இல்ல, வந்துட்டு போகுது, வந்துட்டு அதுக்கு மேலே மோழுதையை ஓதி பிரியாணி தீங்க 100 ரூபா கசக்கா வாங்கி எங்களுக்கு, அதையும் சேர்த்து வாங்கிட்டு போறோம். மார்க்கத்தில் கூடாது, இது நபிகள் பெருமான காட்டி தரலன்னா அதுக்கு ஆதாரம் காட்டணும். இந்த இருக்கு குர்ஆன்ல காட்டு, இந்த இருக்கு ஹதீஸ்ல காட்டு. மற்ற விஷயத்துக்கு கேட்டு பாருங்க, எது அஜர்த்மார்களை பாதிக்காதோ, அஜர்த்மார்களை பாதிக்காது இல்லைங்க, அந்த விஷயத்தை நீங்க கேளுங்க, குர்ஆன்ல ஆதாரம் காட்டுவாங்க. உதாரணமா அஜர்த்து தொழுகை கடமையான்னு கேளுங்க. எப்படி கேட்கணும்? தொழுகை கடமையா? ஆமா கடமை. குர்ஆன்ல இருக்கா அஜர்த்து? இருக்க. எங்க அஜர்த்து இருக்கு? அக்கிமிஸ் Salah, தொழுகை நிலைநாட்டுங்கள் நிறைய இருக்கு. இன்ன ஸலாத்த கானத்தல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, தொழுகை முஃமின்களுக்கு குறித்த நேரத்தில் தொழ வேண்டும் என்பது கடமைன்னு தூக்கி காட்டிடுவார். தொழுகை கடமையான்னு கேட்டு குர்ஆன்ல ஆதாரம் இருக்கான்னு கேளுங்க. கேட்டா என்ன செய்வாரு? கோவப்பட மாட்டாரு. இதுல என்ன அவருக்கு சிக்கல் இருக்கு? இருக்கே குர்ஆன்ல தூக்கி காட்டிடுவார். இதே அஜர்ட்ட போய் மௌலூது ஓதணுமா? ஆமா ஓதணும், அதுக்கு ஆதாரம் இருக்கா? அது வந்து அவுலியாக்கள், நாதாக்கள், பெரியோர்கள், முன்னோர்கள். ஏன்னா குர்ஆன் கேட்ட உடனே தொழுகையை கேட்கும்போது எடுத்து தர முடிஞ்சுல, நோம்ப கேள்விக்கு எடுத்து தருவார் உடனே. மௌலுதுன்ட்டு அது வந்து அந்த முன்னோர்கள், அவுலியாக்கள், முன்னோர்களா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏண்டா இந்த செயலை செய்கிறீர்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். அதுக்கு அவனும் என்ன பதில் சொன்னான்? வஜத்னா அலைஹி ஆபானா, எங்கள் மூதாதையர்கள் செய்ததை நாங்கள் பார்த்தோம் செய்கிறோம்னா. அதான் இன்னைக்கு உள்ள பள்ளிவாச பொறுப்பாளர் சொல்றான், என்ன எங்க மூதாதையர்கள்? இப்படி சொல்றதுக்கு பதில் என்ன தெரியுமா? இந்த மாதிரி யாராவது சொன்னா பதில் என்ன? அவ்வளவு கான ஷைத்தான் யதுஊஹும் இலா அஸாபி ஸயீர். ஏண்டா உங்கள் மூதாதையர்கள் செஞ்சாங்கன்னு சொல்றிய, ஷைத்தான் உங்களை நரகத்திற்கு இழுத்தாலுமா செய்ய போகிறீர்கள்? மூதாதையர்களை பின்பற்றுவோம்னு சொன்னா ஷைத்தானை பின்பற்றாங்கன்னு அர்த்தம் குர்ஆன்ல இருக்கு. எங்களை கோயில்கள் அர்த்தம் இப்ப நினைப்பாங்க, இவர்கள் பேசுவது எங்கள் மனதை புண்படுகிறது. நாங்க குர்ஆன்ல இருக்குன்னு சொல்றோம். அப்படி ஒரு போலீஸ்ல ஸ்டேஷன்ல ஒருத்தர் முந்தி எழுதி கொடுத்தாங்க ஒரு ஊர்ல, எங்க மனம் புண்படுது சார் இவங்க பேசுறது. இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டுட்டாங்க, புண்படுற மாதிரி பேச மாட்டேன்னு எழுதி கொடுங்க. போலீஸ்காரர் கேட்டார், இசை எழுதி கொடுத்தோம், புண்படுற மாதிரி பேச மாட்டோம்.
நாங்க சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம் உங்களுக்கு புண்படுமானால் அது எங்க மீது குற்றம் கிடையாது. விளங்குதா நான் சொல்றது? இப்போ உதாரணமா நான் அந்த போல எஸ்ஐட்டே கேட்டேன், சார் இந்த பிக் பாக்கெட் திருடர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் மொத்தமாக வந்து பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா பிக் பாக்கெட் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போட்டிருக்கீங்க சார், எங்களுக்கு ரொம்ப மனசு புண்படுதுன்னு என்ன சொல்லுவீங்க? மிதிப்பான் அப்படின்னு. அதான் உனக்கு ஏன்டா புண்படுது திருடர்கள் சொல்லும் பொழுது? எவன் குர்ஆனை இல்லாத செய்தானோ அவன் இப்லீஸ், நபி வழிக்கு மாற்றம் செய்தா ஷைத்தான். உனக்கு கோபம் வரக்கூடாது, கோபம் வந்தா நீ நபி வழிக்கு மாற்றமா இருக்க திருந்து. குர்ஆன்ல இல்லாதது ஷைத்தான் தானே அது. நானா சொல்ல, குர்ஆன்ல சொல்லுது அவ்வளவு காரணம் ஷைத்தான் எதுவும் இல்லாதா பிஸைர், மூதாதையர் என்று சொல்கிறார்களே நபியே, இவர்களை ஷைத்தான் நரகத்தின்பால் அழைக்கிறான். அப்படி அழைச்சாலும் இவங்க மூதாதையர் மூதாதையர்னு சொல்லிட்டு இருப்பாங்களா? குர்ஆன்ல இருக்கு. அதனால மூதாதையர்களை சொல்லாத, முன்னோர்களை சொல்லாத, குர்ஆன்ல இருந்தா செய் நான் Islam னா. அப்ப என்ன இருக்கான் அந்த மௌலூது நான் படிச்சேன்ல, உருள வேண்டும் புரள வேண்டும், எங்க இருந்து வந்தது? மௌலூதுல இருக்கு. லாகத் பியல் அஸ்பாப் ஃபஜ்து ஹாதல் பாப் உகப்பிலுல் அதாப் அப்கீரி லல் அஹ்பாப். என்ன அர்த்தம் இதுக்கு? லாக்கத் பியல் அஸ்பாப், அந்த கவிதை சொல்றான், லாக்கத் லாக்காகி விட்டது, கஷ்டமாகி விட்டது. பியல் அஸ்பாப் காரணங்கள் எல்லாம் காரணிகள் எல்லாம் எனக்கு நெருக்கடியாகி சிக்கி விட்டதுங்கிறான். அதான் கஷ்டம் நான் சுருக்கமா, கடுமையான கஷ்டத்தில் இருக்கிறேன். ஃபஜ்து ஹாதல் பாப், இதோ உங்கள் வாசலுக்கு வந்து விட்டேன். தர்கா வாசல் சொல்றான், பள்ளி வாசல்னு சொன்னா ஓகே. இந்த கவிஞர்கள் பள்ளி வாசல்னு சொல்லுவான், தர்கா வாசல்னு சேர்த்து ரெண்டையும் மாத்தி மாத்தி சொல்லுவான். பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும், அழகான அடி, பள்ளிவாசலுக்கு போ, தொழுட்டு வெளியே வருவிய, நீர் எங்கே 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 ஷாகுல் மீரானே உன் வாசல் தேடி அந்த வாசல் போம்மா. பள்ளி வாசல் முடிச்சு தர்கா வாசல் போ. அதாவது நல்லா குளிச்சு அத்தர் பூசிட்டு சாக்கடையில் முங்கும்மா. அந்த மாதிரி ஆட்கள் போயிடுவோம். அந்த மாதிரி நல்ல கருத்தை சொல்லிட்டு இவன் என்ன சொல்றான் பாருங்க, லாக்கத் பியல் அஸ்பாப், கஷ்டங்கள் வந்து விட்டன, எனக்கு கஷ்டங்கள் ரொம்ப சிக்கலாயிடுச்சு எனக்கு. ஃபஜ்ஜது ஹாதல் பாப், இதோ உங்கள் வாசலுக்கு வந்து விட்டேன். கப்பிலுல் ஆத்தா, வாசலை முத்தமிடுகிறேன். என்ன வாசலை முத்தமிடுற? எதுக்கு தர்கா வாசலை முத்தமிடுற? இந்த மாதிரி முத்தமிடு இஸ்லாமிய கலாச்சாரமா? உடனே கேட்பான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடவில்லையா? ரசூலுல்லாஹ் ஹஜருல் அஸ்வத் முத்தமிட்டா அந்த காபத்தெல்லாம் அவர் ரசூலுல்லாஹ் சுத்துனாங்க, நீ தர்காவை சுத்துவியாப்போ? காபத்துல்லாவை நபிகள் பெருமான் முத்தமிட்டால் அதை முத்தமிடு, அதை நபி வழி. எதை நபிகள் பெருமானார் முத்தமிட்டார்களோ அதைத்தான் முத்தமிடணும். காபத்துல்லா நபிகள் பெருமானார் சுத்துனாங்க, சுத்து. சஃபா மர்வா கடையில் நபிகள் பெருமானார் ஓடினார், ஓடு. அதுக்காக நாகூர் தர்காக்கும் அஜ்மீர் தர்காக்கும் ஓடுவியா? மேலங்க வடக்கு இந்த ஓடுவானா? அவ்வளவுதான். ஓடின முட்டா பையன் சொல்ல மாட்டோம். எதை நபிகள் பெருமானார் எங்கு காட்டி தந்தாரோ அங்கே தான் செய்ய வேண்டும். அப்ப இந்த மாதிரிலாம் மௌலூதுல எழுதி வச்சிருக்கான். அப்புறம் பாருங்க, ரசூலுல்லாஹ் காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சிடறேன். என்ன சம்பவம் பாருங்க. ஒரு யூதர் வருகிறார் ரசூலுல்லாஹ்ட்ட. யூதர், முகமதே, உங்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் எல்லாம் காபாவின் மீது சத்தியமிட்டு பேசுகிறார்கள். அதாவது சஹாபாக்கள் என்ன பழக்கம் இருந்துச்சுன்னா, இந்த காபாவின் மீது ஆணையாக, காபாவின் மீது சத்தியமாக என்று எதை சொன்னாலும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப நம்மள்ட்ட இருக்குல்லங்க, வாப்பா மீது சத்தியம், அம்மா மீது சத்தியம், குர்ஆன் மீது சத்தியம், பள்ளிவாசல் சத்தியம் அடிக்காங்கல்ல, இது மாதிரி காபத்துல்லாவின் மீது சத்தியம் என்று சொல்ற பழக்கம் சஹாபாக்களுக்கு இருந்தது. சஹாபாக்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னாலே அந்த பழக்கம் இருந்தது. காபத்துல்லா மீது சத்தியம் அடிப்பாங்க, காபத்துல்லாவை சுத்துவாங்க. ரசூல்லா வருவதற்கு முன்னாலே காபத்துல்லாவை சுத்தி இருக்கிறான். மாக்கான சலாத்துஹும் இந்தல் பைத்தி இல்லா முகாம் வதசியா. இவர்கள் காபத்துல்லாவிற்கு வந்துவிட்டு விசிலடிப்பார்கள், கைதட்டுவார்கள். இப்படிலாம் இவங்க காபத்துல்லா செஞ்சிருக்காங்க Islam வர்றதுக்கு முன்னாலே. அவ காபத்துல்லா மீது சத்தியம் செய்யக்கூடிய பழக்கம் சஹாபாக்களுக்கு இருந்தது. இதை அந்த யூதர் வந்து கேட்கிறார், முகம்மதே, சத்தியம் என்பது வணக்கமான கேட்கிறார். ஆமா, சத்தியம் செய்யறது வணக்கம் தான். சத்தியங்கிறது என்னது? சத்தியம்ன்றது வணக்கம். அதாவது அல்லாவை முன்னிறுத்துவதானங்க சத்தியம். நான் சத்தியமா சொல்றேன், உண்மையா சொல்றேன், என்ன படைச்ச இறைவனுக்கு தெரியும்னு அர்த்தம் இதுக்கு. நம் வார்த்தையில் சொல்லாவிட்டாலும் சத்தியம் சொல்வது அல்லாஹ்வை முன்னிறுத்துவது. இதை வச்சுட்டு அவர் கேட்கிறார், யூதர் கேட்கிறாரு, சத்தியம் ஒரு வணக்கமா இல்லையா? ஆமா, சத்தியம் ஒரு வணக்கம் தான். அப்ப நீங்க சத்தியத்தை வணக்கத்தை யாருக்கு செய்யணும்? சத்தியத்தை அல்லாஹ்க்கு தானே செய்யணும். அல்லாஹ்வின் சத்தியம் தானே சொல்லணும். இது என்ன காபத்துல்லாஹ்வின் சத்தியங்கிறிய? கேட்டது யார்? யூதர், Muslim அல்ல. இதை நபிகள் பெருமானாரத்தில் கேட்ட உடனே உடனடியாக நபிகள் பெருமானார் கட்டளை, லா தஹ்லிஃபு இல்லா பில்லா, அல்லாஹ்வை தவிர யாரின் மீதும் எதன் மீதும் சத்தியமிடாதீர்கள். இது ஹதீஸ், ரசூலுல்லாஹ் சொன்ன கட்டளை. இனிமே யார் சத்தியமிடுவதாக இருந்தாலும் காபத்துல்லா மீது சத்தியமிடக்கூடாது, அல்லாஹ் மீது மட்டும்தான். நீங்கள் சொல்வதாக இருந்தால் ரப்பில் காபா என்று சொல்லுங்கள். காபாவுடைய ரப்பின் மீது ஆணையாக தான் சொல்லணும், காபாவின் மீது ஆணையாக சொல்லக்கூடாது. உம்மாவை சொல்லணும்னு நினைச்சா உம்மாவுடைய ரப்பின் மீது ஆணை, பள்ளிவாசலுடைய ரப்பின் மீது ஆணை, குர்ஆனுடைய ரப்பின் மீது ஆணை. ஏன்? அவன் படைச்சவன், மற்ற எல்லாம் படைக்கப்பட்டது. குர்ஆனாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய படைப்பு, தாயாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய படைப்பு, காபத்துல்லா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய படைப்பு. படைச்சவன் மீது தான் சத்தியம் விடணுமே தவிர படைக்கப்பட்டது மீது சத்தியம் விடாதீர்கள் உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சும்மா அந்த கட்டளையை போடல. அப்படி படைப்பின் மீது சத்தியம் விட்டால் எவ்வளவு பெரிய பாவம்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் ஹலஃப பிகைரில்லாஹ் ஃபகத் அஷ்ரக. அல்லாஹ்வை தவிர இனிமேல் யாரை மீதா சத்தியம் விட்டால் அல்லாஹ் மீது அல்லாஹ் சத்தியம் சொல்லலாம். அப்படி இல்லாம வேற எதன் மீது சத்தியம் விட்டாலும் சரி, ஃபகத் அஷ்ரக, அவன் இணை வைத்து விட்டான். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஷ்ரிக். அல்லாஹ் மீது சத்தியம் சொல்லாம காபா மீது சத்தியம், தாய் மீது சத்தியம், தாப்ப மீது சத்தியம், பள்ளிவாசல் மீது சத்தியம், நீ Muslim இல்லடா. நானா சொல்றேன், இது நபிகள் பெருமானாருடைய எச்சரிக்கை, கட்டளை, ஹதீஸ்ல இருக்க. இவ்வளவு பயங்கரமாக இந்த சத்தியத்தை கூடாங்க ரசூலுல்லாஹ் மௌலுதுல என்ன சொல்றான் பாருங்க. அக்ஸம்து ஃபீ நஸ்ரி பிகும் அலைக்கும் வசீலத்தி இஹ்சானுக்கும் இலைக்குமோ மாலியமா உஹ்லா பிஹி லதைக்குமோ சீவாசரிஹில் ஃபஹ்ர வத்த வத்தூதி. யா முஸ்தபா யா முர்த்தலான்னு வரும்ல அந்த பாட்டு சுபான மௌலிதுல வரும். என்ன அர்த்தத்துக்கு? ரசூல்லா சத்தியமிடக்கூடாதுங்கிறாங்க, அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியமிடணும், வேற யார் மீது சத்தியம் செஞ்சாலும் அவன் ஒரு காபிர் முஷ்ரிக்குங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவன் என்ன செய்யறான்? அப்படியா சொல்றீங்க, அக்ஸம்து ஃபீ நஸ்ரிபிக்கும், உங்க தலைமையில சத்தியம் நபியே அப்படின்றான். இருக்கு அதுல அக்ஸம்து ஃபீ நஸ்ரிபிக்கும், உங்கள் மீது சத்தியம் இடுகிறேன் ரசூலுல்லாஹ். எந்த ஒரு செயலை கூடாது என்று நபிகள் பெருமானார் சொன்னார்களோ அது அந்த தவறான செயலை நபிகள் பெருமானார் பேரிலே அரங்கேற்றுகிறான். லேஸ்பட்டவன் அவன். அடே மாற்று மதத்தவன் கூட ஒரு தப்ப நபியின் மீது சொல்ல மாட்டானே, அவன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போவான். நீ எந்த நபி கூடாதுங்கிறாரோ அந்த நபியின் மீது சத்தியங்கிற, அந்த நபி தான் அல்லாஹ்வை தவிர யாரிடத்திலும் பாவ மன்னிப்பு தேடாதேங்கிறாங்க. ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவத்தை யார் மன்னிக்க முடியும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் மியத்த மர்ரா, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் 100 முறை நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. இவன் என்ன செய்யறான்? யா நபி ஸலாம் அலைக்கும், அந்த கஃபாருல் ஹதாயா, நீங்கள் தான் என் பாவத்தை மன்னிக்க வேண்டும் முகமதே அப்படின்றான். இந்த கொள்கையை குழி தோண்டி புதைக்கத்தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்க. வேற எதுக்கு வந்தாங்க? மனுஷன்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடாது, மனிதர்கள் படைத்தவன் பாவ மன்னிப்பு தேடணும் என்பதை சொல்ல. அது மட்டும் இல்லாம நம்மளை சேர்த்து கூப்பிடுறான். யாமன் தமாதா வஜ்தரம் துபுவாய்தரிஃபு வர்ஜுல் கரம் வலுது பிமன் ஹல்லல் ஹரம் வநூருஹு அம்மல் பிலாத். அழகா இருக்கு கேட்கறதுக்கு, பிரமாதமா தான் இருக்கு. அக்கா ரைட் ஆயிருமா? குடிக்கிறதுக்கு பிரமாதம் இருந்தா குடிச்சிட முடியுமா? டேஸ்டா இருந்தா தின்ற முடியுமாங்கிற. மார்க்கத்தில் சரியா தப்பான்னு பார்க்க வேண்டாமா? என்ன கூப்பிடுறான்? யாமன் தமாதா வஜித்தரம், தவறு செய்து விட்டவனே, குற்றமழைத்து விட்டவனே. அவன் செய்யறது பார்த்தா நம்மளையும் சேர்த்து கூப்பிடுறான். புரியுதா உங்களுக்கு? அவன் செஞ்சுக்கிட்டு அந்த சேட்டையை செஞ்சுட்டு நம்மளை அந்த மூலத்தில் நம்மளையும் சேர்த்து கூப்பிடுறானுங்க. அரபில் இருக்கிறதுனால தெரியல, தமிழ்ல இருந்தா அவங்களுக்கு தெரியும், அரபில் இருக்கிறதுனால தெரியல. என்ன? யாமன் தமாதா வஜித்தரம், தவறு செய்து விட்டவனே, குற்றமழைத்து விட்டவனே, வஜித்தரம் உன் குற்றத்தை ஒப்புக்கொள், துபு தௌபா செய், பாவமன்னிப்பு தேடு. யார்கிட்ட தேடணும்? பாவத்தை ஒத்துக்கிட்டு பாவமன்னிப்பு தேடணும். அல்லாட்ட கேளுன்னு சொல்லணும். வலுபிமன் ஹல்லல் ஹரம், ஹரம் ஷரீஃபில் அடங்கி இருக்கக்கூடிய இவங்கள்ட்ட கேளு அப்படிங்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்திற்கு மாபெரும் அருட்கொடை நபிகள் நாயகம், அதுல சந்தேகமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். இந்த உலக மக்கள் அனைவர்களுக்கும் பேரருள் நபிகள் நாயகம்ங்கிறான். குர்ஆன்ல இருக்கு. அல்லாஹ் அப்படி அனுப்பிட்டான் ரசூலுல்லாஹ்வை. அந்த அருளை சுமந்த பெற்றோர்கள், உலக அருள் நபிகள் நாயகம், நம்ம உயிரையோட மேலா நபிகள் நாயகம். அந்த நபிகள் நாயகத்தை சுமந்த பெற்றோர்கள் தாய் தகப்பன் ரசூலுல்லாஹ் வந்து ஒரு சஹாபி கேட்கிறார், யார் ரசூலல்லாஹ், ஐனா அபி, என் தந்தை எங்கேன்னு கேட்கிறார். என்ன கேட்காங்க? அவ அத்தா இறந்து போனார் வாப்பா, எங்க அத்தா எங்கன்னு அவர் சஹாபி கேட்கிறார். சொர்க்கமா நரகமானு கேட்காருங்க. ஐனா அபி, என் தந்தை எங்கே? ஃபின்னார், நரகத்தில்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அவர் Muslim ஆள் இல்ல, நரகத்தில் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் நொந்து போறார். தான் தாய் தகப்பன் நரகம்னு சொன்னா யாராலும் ஜீர்ணிக்க முடியுமா? யாராலும் ஜீர்ணிக்க முடியாது. அந்த சஹாபிக்கு ஜீர்ணிக்க முடியல. என்னடா இப்படி சொல்லி போட்டாங்க ரசூலுல்லாஹ்னு சொல்லி நொந்து போறாரு. எங்க தகப்பனுக்கு நரகமான்ட்டு. உடனே ரசூலுல்லாஹ் கூப்பிடுங்க வா, அபி அபூ கஃபின்னார், என் தந்தையும் உன் தந்தையும் நரகத்தில். அப்படியா அப்போ ஓகேன்ட்டு போறார். என் தந்தை உன் தந்தை, புகாரில் இருக்குது, என் தந்தை உன் தந்தை நரகம். என்ன காரணம்? என்ன வச்சதுதான், ஏகத்துவம் இல்லாதனாலதான், பல கடவுள் கொள்கையை சொன்னதுனாலதான், லாத்துசாவை கும்பிட்டதுனாலதான். வேற என்ன? அல்லாட்ட கையேந்த வேண்டியதை கண்டாட்ட கையேந்ததான் காரணம். இதை ஒரு Muslim நம்பி ஆகணும். ஹதீஸ்ல இருக்க, என் தந்தை உன் தந்தை நரகத்தில். ஜார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர உம்மிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாயினுடைய கபருக்கு ஜியாரத்திற்கு வந்தார்கள். தாய் கபருங்க, ஜியாரத் செய்ய வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜார நபி இப்படி வரும்பொழுது சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் தாய்க்கு பாவ மன்னிப்பு தேடலாமா என்று நான் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டேன். நல்லா கவனிங்க இந்த வார்த்தை எவ்வளோ எவ்வளோ கடுமையான எச்சரிக்கையா இருக்கும்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் தாயினுக்காக பாவ மன்னிப்பு தேடலாமா என்று நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டேன். அவங்க Islam ஆகாமலே மூத்தா போயிட்டாங்கல்ல, அதுக்காக பாவ மன்னிப்பு தேடலாமா அப்படின்னு நான் அல்லாஹ்ட்ட கேட்டேன். ஃபலம் யுதன்லி, கூடாதுன்ட்டான் அல்லாஹ். ஏன்? குர்ஆன்ல இருக்கு வசனம், குர்ஆன்ல எடுத்து பாருங்க, நான் சொல்ற வசனத்தை பாருங்க. மா கான லின் நபியி வல்லதீன ஆமனு அன் யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன். எந்த நபியாக இருந்தாலும் சரி, இணை வைத்த ஒருவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது கூடவே கூடாதுங்கிறான் அல்லாஹ். ஈமான் கொண்ட ஒரு மனிதர் அல்லது ஒரு நபி, மா கான லின் நபி வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு நபியாக இருந்தாலும் சரி, அதாவது நபிமார்களோ ஈமான் கொண்டவர்களோ இணை வைத்த ஒருவருக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. வழங்குத வார்த்தை. ஒரு நபி ஈமான் கொண்டவனுக்கு தான் அந்த பாவ மன்னிப்பு தேடணும். ஒரு ஈமான் கொண்டவன் இன்னொரு ஈமான் கொண்டவனுக்கு தான் பாவ மன்னிப்பு தேடணும். நீ பாவ மன்னிப்பு தேடணும், அவன் இங்க திருந்து ஈமான் கொண்டணும். ஈமான் கொள்ளாமல் காபிராக மரணித்து விட்டால் உன் தாய்க்கு கூட பாவ மன்னிப்பு தேடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபலம் யுதல்லி, எனக்கு அனுமதி தரவில்லை அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பிறகுதான் ஜியாரத் செய்யலாமான்னு கேட்டேன். என் கபூர்ல போய் பார்க்கலாமா, கபர்கிட்ட போய் பார்க்கலாமா, தாயினுடைய கபரை போய் பார்க்கலாமாங்கிறாங்க. அல்லாஹ் அனுமதிக்கிறான். கபர உம்மிஹி, ஃபபக்கா வஅபுகா, ரசூலுல்லாஹ் அழுதாங்க, எங்களை எல்லாம் அழ வைத்து விட்டார்கள். தாயினுடைய கபரை பார்க்கறாங்க, நம்மளை சுமந்து உலகத்திற்கே அருள்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றான். தான் தாயை நினைச்சு பார்க்கறாங்க, அழுகுறாங்க. நபிகள் பெருமானார் அழுததை பார்த்து சஹாபாக்கள் அழுதார்கள். ஆனாலும் சொர்க்கம் இல்லையா? ஹதீஸ்ல இருக்க. என்ன காரணம்? சாதாரண பாவம் இது, நீ மோழுது வருது அல்லாட்ட கையேந்திர விட்டு அவுளியாட்ட கையேந்திர சும்மா சாதாரண விஷயமா? ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனுக்கு முடியலையே. இப்ராஹிம் நபி உலகத்தின் மாபெரும் ஏகத்துவவாதி, நெஞ்சுரமிக்கவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவரமா நெஞ்சுரமாக பேசிய நபி இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி பேசியிருக்காங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சொல்ல போனால் கடுமையான கடுமையான பிரச்சாரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம். ஹல் அலா தஅக்குலூன் உமாலக்கும் லா தன்திகூன் ஃபதரபஹு தர்பம் பில் யமீன் செய்றாங்க. அன்றைய காலத்தில் அந்த மக்கள் யாரை கடவுள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் வணங்கக்கூடிய அந்த கடவுள் பக்கத்தில் போய்கிட்டு சாப்பிட மாட்டீர்களான்னு கேட்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்படின்னா என்ன? இந்த தர்காவில் பழம் வைப்பாங்கல்ல, நேர்ச்ச பழம் பாத்தியா வர்றதுக்கு இது மாதிரி வைப்பாங்க படையலுக்கு. அதுல ஒரு ரெண்டு பழத்தை எடுத்துக்கிட்டாரு. கேட்காரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹல்லாலா தாக்கலும் பழம் சாப்பிட்டீங்களா? தர்காவில் போய் அப்படி கேட்க முடியுமா? ஷாவுலின் பாஷா தர்கா கிட்ட போய்கிட்டு ஒரு ரெண்டு பழத்தை எடுத்து அவலியா ரெண்டு பழம் சாப்பிடுங்கன்னு கேட்பீங்களா? நீங்க பிச்சு போடுவாங்க நம்மளை உள்ள போய் செஞ்சோம்னா. சாப்பிட மாட்டீர்கள், ஹலாலா தாக்கலும். அதுக்கு மேல ஒமாலக்கும் லா தன்திகூன், என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய அப்படின்னு கேட்காரு. விக்கிரகத்தை என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய. ஃபலர்பஹு தர்பம் பில் யமீன், ரெண்டு அறை போடுறாரு. சொல்லுங்க பதில் குர்ஆன்ல இருக்குங்க இது. இது மாதிரி நீங்க செய்வீங்களாங்க? நம்ம முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு தர்கா போய் செய்ய முடியுமா? லோக்கல் இருக்க தர்கா போய் செய்வீங்களா நீங்க? அப்ப எவ்வளவு நெஞ்சுரம் இருந்தா இப்படி செஞ்சிருப்பாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எவ்வளவு தைரியம், எவ்வளவு ஸ்ட்ராங்கு. உலக மக்கள் இப்ப நம்மளே கோடிக்கணக்கான பேர்னா நம்மளால செய்ய முடியாது. தனிநபராக இருந்து சாதித்த மிக பெரும் தைரியசாலி வீரர் மாவீரர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர் சொல்றான், அல்லாஹ் தன் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடினார். யா அல்லாஹ், என் அத்தாவுடைய வாப்பாவுடைய பாவத்தை மன்னிச்சிரு. உடனே அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபலம்மா தபர்ரா அன்னஹு அதுவுல்லா தபர்ரா மின்ஹு இன்ன இப்ராஹிம் அவ்வாஹுன் ஹலீம். பாவ மன்னிப்பு தேடினார். அவர் தேடும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான்? உன்னுடைய தந்தை அல்லாஹ்வுடைய விரோதி என்று சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அத்தாவுக்கு பாவ மன்னிப்பு தேடுறாருங்க, பெத்த தகப்பனுக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான்? உன் தந்தை என்னுடைய விரோதி. ஃபலம்மா தபையன, புரிந்து விட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. என்ன? ஆஹா, அல்லாஹ்வுடைய விரோதிக்கல கேட்டுட்டோம். அப்ப அத்தாவெல்லாம் அங்க பேச்சு கிடையாது. அத்தாவாது அம்மாவாது, அத்தா தான். என்ன வருது? அல்லாஹ்வுடைய விரோதி. தபர்ர மின்ஹு, பாவ மன்னிப்பு தேடுவதை உடனடியாக விட்டு விட்டு ஒதுங்கி கொண்டார். இணை வைத்த ஒருவர் தகப்பனா இருந்தாலும் கேட்கக்கூடாது. அப்ப எவ்வளவு பெரிய எரிச்சல் அல்லாஹ்க்கு இருந்தா இது பிடிக்காது அல்லாஹ்க்கு. சாதாரண விஷயமா ஒரு நபி கையேந்திரது அல்லாஹ்ட்ட தான் கையேந்த போறாரு. ஈமான் கொண்டவனுக்கு ஏந்து, கொள்கையை ஏத்துக்கிறவனுக்கு ஏந்து, அல்லாஹ் நம்புறவனுக்கு ஏந்து, ஏகத்துவவாதிக்கு ஏந்து, அல்லாஹ்வை தவிர வேற யார்ட்டையும் கையேந்த மாட்டேன்னு அவன் உறுதியா இருக்கான். அவன்கிட்ட கேளு, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் என் தலை சாயும், அவனை தவிர யாருக்கா என் தலை சாயாதுன்னு வச்சிருக்கானே கொள்கையை.
அவனுக்கு கையேந்து நபிக்கு சொல்றாரு, தகப்பனுக்கு ஏந்தாதாங்க அல்லா. நீ யார்கிட்ட போய் கையேந்திரிய? இயேசுவை கூப்பிட்டா ஷிர்க்குங்கிறோம், இயேசுவை கூப்பிட்டா ஷிர்க்குங்கிறீங்க, தப்பு தான். அப்போ முஹித்தீனை கூப்பிடுவீங்களா, அவுலியாக்களை கூப்பிடுவீங்களா? இந்த மௌலுதுகளை இந்த மாதிரி சாதாரண பாவமல்ல, பயங்கரமான ஷிர்க் என்ற நச்சு கருத்து நிறைந்த அடிகள் தான் இந்த மௌலுது. இது நபிகளை புகழ்வதல்ல. உண்மையில் நபிகளை புகழ்வதாக இருந்தால் நபி வழி நடங்கள். எதுவாக இருந்தாலும் சாப்பிடுறது, தூங்குறது, படுக்கிறது, ஒண்ணுக்கு போறது, பாத்ரூம் போறது, வெளியே வர்றது, மக்கள்கிட்ட பழகிறது, அடுத்தவன்ட்ட பேசுறது, நபி எப்படி செய்தார், நபி எப்படி செய்தார், நபி எப்படி செய்தார், அதான் நபியை புகழ்வது. சஹாபா பெருமக்கள் எப்படி நபி செய்ததை செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியை கண்டார்களோ அதுபோல அல்லாஹ்வுடைய திருப்தி நாம் அடையணும். எப்ப சஹாபாக்களை கூட பின்பற்றக்கூடாது. சஹாபாக்கள் நபியை எப்படி பின்பற்றினார்கள் அப்படி நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி இம்மையில் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று மறுமையில் அல்லாஹ்வுடைய சோனத்தை அடைய அந்த அல்லாஹ் நமக்கெல்லாம் அருள் செய்வானாக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
அது மாதிரி மீலாது நபி விழாவுன்னு ஒண்ணு கொண்டாடவே கூடாது. திருக்குறான்ல அப்படி இல்ல. ஊர்வலம்லாம் விடக்கூடாது, தப்பு. நான் அவங்க கூட்டத்திலே பேசியிருக்கேன், மீலாது நபி விழாவிலே நீங்க பண்றது தப்புயா, குரான்ல அப்படி இல்ல. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, நபிகள் நாயகம் எதிர்காலத்துல என்னையே கடவுள்னு சொல்லி வேண்டாம், முட்டாளேவனு நம்பிராதீங்க, நான் மனுஷன், நான் செத்து போவேன்னு சொல்லியிருக்காரு அவர் தெளிவா. அவர் சொல்லியிருக்கிறார், இறந்த மனிதர்களை புதைத்து புதைத்த இடங்களை வழிபாட்டு ஸ்தலங்கள் ஆக்கி விடாதீர்கள் இருக்கிறாரு.
வரலாறு பின்னணியிலிருந்து இந்த Palestine த்தை நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறோம்.
யாரை இன்னைக்கு பின்பற்றுறான்? யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றிட்டு இருக்கு.
மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்றால் அது எப்படி?